தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுல இருந்து என்ன விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த சமூகத்துக்கு தண்ணி ஒரு கதை நான் கதாநாயகனாகவும் தண்ணி வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட வலிக்கிட்டு இருக்கேன் ஒரு மனைவி கள்ளத்தொடர்பு இன்னொரு கணவனோட வச்சிருந்தால் ஓரளவுக்கு ஓகே தென்னை வயது கூடினவரோ அல்லாட்டி இன்னொரு க பொண்டாட்டியை வச்சிருக்கிறவனுடைய தொடர்பு வச்சிருந்தா இது சர்வசாதாரணமாக நடக்கிற விடியும் ஆனால் பாடசாலையில் இருக்கிற மாணவர்கள் தங்களுடைய ஏஜ குறைஞ்சவர்களோட இவளுக்கு என்ன வேலை இது முதல் தப்பு சரியா ஒரு வீரன் எல்லாரும் சொல்றீங்க ஓகே கள்ள தொடர்பு வச்சிருந்தா வெட்டி கொள்ளணுமெண்டு உங்களோட தீர்ப்பில் உங்களுக்கும் நியாயமா இருக்குது கள்ள தொடர்பு தான் வெட்டி கொல்லணும் பண்ணு ஆனால் எத்தனை ஆம்பளை நீங்கள் ஆம்பளைலாம் காய்ச்சி பொம்பளை மேலே பழியை போட்டுட்டு கள்ள வச்சிருந்தா எவ்வளோ கட்டாயப்பட்டு தம்பணுமெண்டு எல்லாரும் சொல்றீங்களே எவ்வளோ ஆம்பளைனா கள்ள பொம்பளை வச்சிருக்கிறீங்க கடலை கடலை காடல் பண்ணுறீங்க வெளிநாட்டில் போய் ஒரு பொம்பளை வச்சு நான் இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்குள்ள எழுந்த கேள்வியும் அது இருக்கக்கூடிய நான் அதில் கேட்டு சொல்லலாம் இருக்கேன் என்னன்னு சொன்னா எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமா கோபம் வரும் இல்லைன்னு சொல்ல முடியாது நாங்கள் வந்து அதில் சொல்ல முடியாது ஓ இப்படி ஒரு பிரச்சனை சொன்னா அந்த அளவுக்கு கோவம் வரத்தான் செய்யும் செய்கிற அளவுக்கு கோவம் பெறத்தான் செய்யும் ஆனா அது வந்து உடனடி அளவான இப்ப ஒரு வீடியோ வந்திருக்காணியோட பார்த்துருக்க அந்த காணொலியை பார்த்த உடனே அவர் கோபம் வரணும் சரி அந்த பார்த்த உடனே அந்த ஒரு சம்பவத்தை நிறைவேற்றி இருந்தால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அது அவருடைய அந்த கோபத்தில் அவர் செய்திருக்கிறார் தன்னை என்ன சொல்றது ஆற்றுப்படுத்த முடியாத தன்னை ஒரு கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியாத ஒரு செயலை செஞ்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம் எங்களுடைய சட்டத்திலேயே கிணறு இருக்குது ஒரு கொலையை செய்த அந்த பின்னால் பின்னாலி பின்னணியை பார்ப்பார்கள் ஆத்திரத்தில் அல்லது வேறு வேண உளைச்சலில் வேறு விதங்களில் செய்தால் அது வந்து படுகொலையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அதை வந்து ஒரு மனித உயிர்கோக்களை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய தண்டனை வந்து பார்த்திங்கன்னா சொல்லி ஒரு பத்து வருஷத்துலேருந்து இருந்து இருபது வருஷத்துக்குள்ளே கொடுப்பாரு ஆனால் இந்த சம்பவத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் திட்டமிட்டு இந்த படுகொலையை புரிஞ்சிருக்கிறார் சரியா அந்த காணொலியை பார்த்தா அவர் இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார் யாழ்ப்பாணத்துக்கு சென்றுக்கிறார் அப்புறம் திருப்பி வந்திருக்கிறார் வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் இப்போ இதெல்லாம் வந்து கோபத்தால் நடக்கிற விஷயம் இல்லை திட்டமிட்டு இந்த விஷயத்தை செய்திருக்கிறார் இப்போ இதில் என்னன்னு சொன்னால் சரி நீங்கள் அப்படி ஒரு கொலை செய்தாலும் கூட அந்த கொலை செய்து கூட அவர் பேசாமல் இருக்கே அவர் என்ன செய்திருக்கிறார் அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுல நீங்க என்ன விளங்குவேன் கொண்டீங்கன்னு சொன்னா இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட வலிட்டு இருக்கேன் நிறைய பேருடைய தூண்டுதலாக இருக்கலாம் தன்னுடைய நட்புகளுக்கு தன்னுடைய சமூகத்துக்கு தன் பெரிய ஒரு இதாக என்ன சொல்றது காட்டியிருக்கலாம் அது ஒரு பக்கம் வந்து இதுவா சொல்லி நாங்கள் நாங்க கருதினமாட்டோம் இன்னொரு பக்கத்தில் பார்க்க போனா இந்த காணொலி அனுப்பினது சம்பந்தப்பட்ட தொடர்பட்ட ஒரு நபர்னு சொல்லி யார் இப்போ உண்மையாகவே வந்து அப்படி ஒரு தொடர்பில் இருந்தா அந்த நபர் என் எதற்காக வந்து இவருக்கு அந்த காணொலி அனுப்ப வேண்டும் என்று அந்த கேள்வியை வந்து யாரும் இதில் கேட்டு பார்க்கல அதைப் பற்றி யாரும் யோசிக்கிறது எடுத்த எடுப்பிலே வந்து எல்லோரும் குற்றஞ்சோல்லி கொண்டிருக்கிறார்கள் ஏன் அந்த காணொலியை எடுக்க வேண்டும் சரி நாங்கள் நாங்கள் ஆராய்ச்சி இல்லை ஏன் அவங்க இன்னும் பணம் இருக்கும் போது இன்னொரு தேடினார் என்ற கதையில அவங்களுக்கு அது பிற முதல்ல இந்த நபர் எதற்காக இந்த காணொலியும் முதல் எடுக்க வேண்டும் அந்த எடுத்த காணொலியை வந்து அவருக்கு அனுப்புவோம் முதல்ல அந்த காணொலி உண்மையாண்டது கூட எங்களுக்கு தெரியாது சரியா இவர் சொல்லியிருக்கிறார் ஒரு வாக்குமூலத்தை சொல்லிருக்கிறார் தன்னுடைய மனவை ஒப்பு சொல்லி யாருக்கு தெரியும் ஏன்னா அந்த பெண் இல்லை நாங்கள் எங்களுக்கு தெரியாது அது பேருடைய இப்படியான ஒரு முட்டாளுடைய இப்படி இப்படியான ஒரு பொய்யான ஆளுடைய கதையை வந்து நாங்கள் நம்ப முடியாது அது எப்படி நாங்களே நாங்கள் ஏற்றுக்கொள்வது அந்த பெண் ஒத்துக்கொண்டாருன்னு சொல்லி அதுவும் எங்களுக்கு தெரியா அப்போ இந்த காணொளி வந்து சித்தரிக்கப்பட்டதாக கூட இருக்கலாம் சரியா அவரோட உண்மையாக இருந்தால் கூட அந்த காணொளியை வந்து சம்மந்தப்பட்ட நபரையை நினைப்பாங்கன்னு கேள்வி யாருங்க கேள் சரியா இது கேள் இந்த என்னுடைய பார்வையில் இந்த பெண் வந்து செய்தது தவறு என்னென்னு சொன்னா அந்த அந்த ஆணுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா அந்த பெண் விலகி சென்று பெற்றோர் தன்னுடைய விருப்பத்தில் திருமணத்தை செஞ்சிருக்கலாம் ஆனால் ஒரே நேரத்தில் இருந்து அந்த கணவனுக்கு துரவம் செய்ததை தவிர அந்த பெண் வேறு பிள்ளை செய்யல அடுத்தது அந்த பெண்ணினுடைய அந்த குழைக்கு வந்து அதாவது எனக்கு வந்து ஒரு துரோகம் செய்தான்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய உயிரை போக்குறது என்பது வந்து என்னன்னு சொல்ற இவர் வந்து ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு என்று சொல்றதை விட எங்களுடைய எந்த வந்து இப்படியான ஒரு ஒரு பெரிய குற்றத்துக்கும் கொலை என்பதை இல்லை சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சமூக வலைத்தளங்கள்ல அந்த பதிவு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆக்கள் வந்து இந்த கொலையை பதிவு கருத்து கொண்டு கொண்டிருக்கிறாரு எப்படிப்பட்ட மேனில் இருக்கிறான்னு பார்த்துக்கொள்ளும் அப்ப இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை வந்து அவர்கள் வந்து ஆதரிக்கின்றார்கள் அதுக்கு வந்து ஒரு கதிவு போட்டு அவரை வந்து ஒரு கதாநாயனாக மாத்தி கொண்டு நான் தேசிய புரட்சி பாடல வந்து அவருக்கு போட்டு சொல்லி போட்டுருக்கோம் கீழ்த்தரமான ஒரு செயல் பொதுவாக வந்து சட்டத்தில் வந்து இந்த மாதிரி சம்பவம் சொல்லுவோம் இதுக்கு வந்து இதை வந்து ஒரு குற்றமாக வந்து இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை உண்மையா வந்து இந்த சோரம் வந்து தண்டனை வந்து விவாகரத்து மட்டும்தான் அதாவது வந்து இப்ப இந்த கணவன் வந்து தனக்கு இந்த பெண் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்தார்ன்னு சொல்லி சட்டத்தை நாடி இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணிடம் விவாகரத்தை கொடுத்துருப்பார்கள் அடுத்தது இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நபர் தான் குற்றவாளிங்க அவர் வந்து முழு இழப்பீடு கொடுத்திருப்பார்கள் மனைவியால எந்த விதமான ஒரு இவர் குறையலாது இவர் அந்த அந்த திருமண வாழ்க்கையிலேருந்து விலகுவதற்கான வழியை வந்து சட்டம் கொடுக்கும் என்னென்னு சொன்னா இது தனி நபர் விருப்பு அவருடைய அந்த கோபத்துல வந்து செய்திருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஆனா இது கோபத்தில் செய்ததில்லை கோபத்துல செய்திருந்தால் களத்தை வெட்டிட்டு அவர் விரந்திருப்பார் ஆனா அவர் என்ன செஞ்சிருக்கிறார் திட்டமிட்டு அந்த பெண்ணுக்கு இரு தினங்கள் மூன்று தினங்களாக திட்டமிட்டு செய்த படுகொலை இதுக்கு இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா இது படுகொலை என்பதால் இவருக்கு மரண தண்டனை தவிர வேறு தண்டனை இல்லை என்னென்னு சொன்னால் மனித உயிர் உயிர்கோக்குன்னா இருபது வருஷத்துக்கு கிடைக்கும் ஆனால் இவர் தான் செய்து போட்டு அதை கொண்டு போய் தான் பெரிய ஒரு பெரிய ஒரு வீரதீர சேர் செய்த மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்துருக்காரு யாராவது சொல்லியிருப்பாங்க நீ சார் நினைஞ்சா உனக்கு குறை தண்டனை யாராவது சொல்லியிருப்பாங்களா அதாவது சேர்த்திருப்பாங்க அதை சேர்த்துக்கிறார் இது வந்து படுகொலை மரண தண்டனை தான் இதுக்குரிய தண்டனை அப்போ மரண தண்டனை இல்லைங்கிற நிறைவேற்றப்படாது இப்படியே அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முழுவாட்டு கடைசி காலம் முழுக்க இருந்து தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கினதான் இந்த முட்டாளினுடைய அறிவு இப்போ அந்த பெண்ணை சேர்ந்து விட்டார் அந்த பெண் இலகுவாக இந்த உலகத்தை விட்டு நீங்க சென்றுட்டார் அவருக்கு எதுவும் தெரிய போக கிடையாது ஆனால் உண்மையாகவே அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கணும்னு வச்சிருந்தா அந்த பெண்ணை விட்டு விலகி இருந்திருந்தா அந்த பெண் வந்து என்ன சரி படை செய்ய கணவனும் இல்லாமல் அந்த நபரும் வந்து அவரை ஏற்றுக்க மாட்டார் அப்படியே சமூகத்தால் பழிக்கப்பட்டு நொந்து நூலாகி தன்னைத்தானே அழைச்சிருப்பார் அதை விட்டுட்டு இவர் தனக்கு தானே தண்டனையை கொடுத்து இன்னைக்கு சிறையில் எடுக்க போறேன் இதை வந்து யாரும் ஊக்குவிக்காதீர்கள் நீங்களும் எப்படியான வேலைகள் அந்த இப்படியான சட்டத்தை வந்து கையில் எடுக்க வேலைகளை யாரும் செய்யாதீங்க ஒரு கணவன் தனது மனைவியை வெட்டி கொண்டுட்டானாம் அந்த அந்த மனைவி பாடசாலையில் உள்ள ஒரு மாணவனோட கள்ளத்தொடர்பு வச்சிருக்கிறது தெரிந்து காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் வெட்டி கொண்டுட்டானா அப்படி என்னதான் இங்க என்ன பிரச்சனை என்று சொன்னா ஒரு மனைவி கள்ளத்தொடர்பு இன்னொரு கணவனோட வச்சிருந்தால் ஓரளவுக்கு ஓகே பெண்ணோட வயது கூடின ஒருவர் இன்னொரு பொண்டாட்டியை வச்சிருக்கிறவனுடைய தொடர்பு வச்சிருந்தா இது சர்வசாதாரமா நடக்கிற விடியும் ஆனா பாடசாலையில் இருக்கிற மாணவர்கள் தங்களுடைய ஏஜ குறைஞ்சவர்களோட இவர்களுக்கு என்ன வேலை இது முதல் தப்பு அப்படிதான் அதுல சொன்னது இது நான் போய் தெரிய உண்மை போய் தெரியாது நான் சொல்லுறேன் அப்படி இருந்திருந்தால் அது அசிங்கமான ஒரு தப்பு இது கணவனிடம் கிடைக்காத சுகத்தை ஒரு சின்ன பிள்ளைகிட்ட தேடுறது அசிங்கமான விஷயம் பாடசாலையில படிக்கிற புரியனோட பிள்ளைகளோட கள்ள தொடர்பு வயது குடியின பொண்ணுங்க சின்னவங்களோட உரங்களோட வச்சிருந்தது அசிங்கத்தனமான விஷயம் அதுக்காக கொலைதான் தண்டனை என்று நான் சொல்ல வரவில்லை அது அசிங்கமான விடயம் ஓகே ஆனா இந்த மாணவன் தான் எல்லா போட்டோக்களும் அதிகளாக கணவனுக்கு அனுப்பி வச்சதாக சொல்லுறாங்க இது அந்த மாணவன் செய்த மிக பெரிய தப்பு ஒரு பொண்ணு தன்னை நம்பி வந்தா சுகத்துக்கோ இன்பத்துக்கோ துயரத்துக்கோ எதுக்கு அவ வந்தாலும் அதை வந்து அவன் காப்பாற்றணும் அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும் மற்றது ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கினா அது எனக்கானது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா அது எல்லா இனத்தவனுக்கும் இருக்குது அதே போல ஒரு உள்ள ஒரு பொருளை நமக்கான உறவாக்கி கொண்டாலே அது அது நமக்குன்னு நினைக்கிறோம் நேரத்தில் நேரத்துல வருதுன்னு சொன்னா கணவன் மனைவியும் நம்மளுடைய உறவு நமக்கானதுன்னு என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு அது அவங்களுக்கானது அதுல யாராவது ஒருவள் இல்லையென்னு நினைச்சனும்னு சொன்னால் அது அவங்களுக்கானது இல்லை விட்டுறணும் போயிடுன்னு விட்டுறணும் ம் இழுத்து பிடிக்க கூடாது கொலை செய்ய கூடாது தண்டனை கொடுக்க கூடாது அது தவறான விடயம் அதே போலதான் கணவன்மா இருக்கு கணவன்மார் வந்து மனைவிய வந்து சரியான முறையில வச்சிருக்காவிட்டால் அவள் இங்கேயாவதுல போயிட்டாள் என்று சொன்னால் கணவன் வந்து விடுறது விட்டுட்டு வர மாட்டாங்க ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது பாதி தப்பு இந்த ஆன்மகன் செய்யறதுனால அவளை விட்டா அவனுக்கு ஒரு ஏதோ ஒரு என்ன சொல்றது தன்னால இயலாம போன ஒரு இதை அவனை போட்டு கொள்ளும் இல்லையா அதனால கொலை செய்துட்டு இவன் ஹீரோ ஆயிடுறாங்க இது ஹீரோஸும் நினைக்கிறாங்க இனிமே பாக்குறான் எல்லாம் தன்னை வந்து வா கள்ள பொண்டாட்டி கல்லை பொருத்து கல்லை பொருத்தன ஓடின பண்ணா வெட்டிட்டா அப்படின்னு இது ஒரு ஒரு கெத்துன்னு அவன் நினைக்கிறான் அதே போல தான் அவளை நம்பி இன்னொருத்த போறாள் அவனு அதுதான் நினைக்கிறான் ஒரு பொண்ணு தற்காலிக சுகத்துக்கோ வந்தாலே அது தன்னுடையன்னு இவனு நினைக்கிறான் இங்கே இந்த ஆம்பிளியல குணம் இப்படிதான் இருக்குது ஒரு பத்திரிதான் ஒரு பொண்ணு அழகாக காய்ச்சி நல்லபடியாக காய்ச்சிட்டு போனாலே அந்த பொண்ணு தனக்கானது அப்படின்னு நினைக்கிற குணம் என்னுடைய தமிழ் ஆன்மகனுக்கு இருக்காது தவறான குணம் இந்த உலகத்தில் நமக்கானது எதுவுமே இல்லையா நம்ம உசுறு கூட நமக்கு சொந்தமானது இல்லை இங்கே எதுவுமே நமக்கு சொந்தமானது இல்லை நம்மளுடன் தற்காலிகமாக வரும் போகும் உறவுஞ்சரி உசுறுஞ்சறி காசஞ்சரி நினைவுஞ்சரி பசுமையின் சரி எதுவாக இருந்தாலும் வரும் போகும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க அதுக்கு தண்டனை கொடுக்குற நிலைமையில நம்ம இல்லை அது கொடுக்கவும் கூடாது கொலை இஸ் நாட் த ரைட் திங்க் கேட்கும் பொழுதே அலருதுயா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது வெளியில இருந்து நம்மளால இது ஒரு ஜட்மெண்ட் இல்லாட்டி இதை பத்தின கருத்து கதைக்க முடியாது கள்ள தொடர்பு வச்சிருந்த பொண்டாட்டிய கழுத்தை வெட்டி சொப்பிங் பேக்குள் வச்சு பொலிட்டேஷன் கொண்டு வந்த ஒரு வீரன் இது எல்லாரும் அவனை வீரன் என்று சொல்றாங்க அதனால நானும் சொல்றேன் சரியா ஒரு வீரன் எல்லாரும் சொல்றீங்க ஓகே கள்ள தொடர்பு வச்சிருந்தா வெட்டி கொள்ளணும் மட்டு உங்களோட தீர்ப்பில் உங்களுக்கும் நியாயமா இருக்குது கள்ளத்தோடு தான் வெட்டி கொள்ளணும் பண்ணு ஆனால் எத்தனை ஆம்பளை ஆம்பளை எல்லாம் பொம்பளை மேலே பழியை போட்டுட்டு கள்ளத்தோடு வச்சு அவ்வளோ கட்டப்பட்ட எல்லாரும் சொல்றீங்களே எவ்வளோ ஆம்பளம்னா கள்ள பொம்பளை வச்சிருக்கீங்க கடலை கள்ள காதல் பண்றீங்க வெளிநாட்டில் போய் ஒரு பொம்பளை வச்சிங்க வேறு இடத்துல போய் ஒரு பொம்பளை ஒவ்வொரு பொம்பளை வச்சிருக்கீங்க அப்போ நீங்களெல்லாம் வீட்டில் மனுஷியாக கூட படுக்கல அவ்வளோ கள்ள தூக்கி போட்டு உங்களை கொள்ளலாம் தானே கழுத்தை முரட்டை அறுத்து விடலாம் தானே அப்ப அதையும் சரியாக நான் சொல்ல போறீங்க பொம்பளை ஒரு பொம்பளை ஒரு கள்ளத்தோட கள்ளத்தொடர்பும் அவளுக்கு இருந்திருக்கு இருந்தது அது உண்மை ஆனால் அந்த கள்ளத்தொடர்பு இருந்து அது அது விடப்பட்டுது ஆனால் விடப்பட்டதுக்கு அப்புறம் திரும்பவும் இது ஆரம்பிச்சிருக்கு ஆனால் ஆரம்பித்தது இந்த பொண்ணு போவாத வழியாக தான் புருஷன் ஃபோனுக்கு வந்து அந்த ஃபோட்டோ வீடியோ அனுப்பப்பட்டது இந்த பொண்ணு அவனோட போய் கரைச்சிருந்தா அந்த வீடியோ ஃபோட்டோ ஒன்றும் புருஷன் இதுக்கு வந்திருக்காது சரியா ஒருதன் ஒருத்தர் எது செய்கிறான்னு சொன்னால் அவனுக்கு ஒரு நினைச்சது கிடைக்கல அதனால அந்த வீடியோ ஃபோட்டோவும் ஒரு இதுக்கு அனுப்பினோம் அந்த வயிற்றில் வர்ற பிள்ளைக்குன்னு தான்தான் அப்பன்னு சொல்லி அனுப்பினோம் அப்போ ஒருத்தன் செய்கிறான்னு சொன்னால் இதை பற்றி சிந்திக்க என்ன நீங்கள் எல்லாம் வெள்ளி நல்ல வேக்கையான ஆக்கலா நீங்கள்லாம் ம்